வாங்க நம்ம முப்பத்தி அஞ்சு இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு கட்டிங் போட்டுடலாம். அஞ்சே நிமிஷம்தான் நம்ம ஒரு கட்டிங் பார்த்து முடிச்சிடலாம். இதோட இறக்கம் வந்து நான் பதிமூணு இன்ச்சு வைக்கிறேன். பின்கழுத்து இறக்கம் எட்டரை இன்ச்சு வைக்கிறேன். ஆம்கோல் வந்து நம்ம அஞ்சரை இன்ச்சு வச்சா போதும். இவங்களுக்கு நம்ம முப்பத்தஞ்சு இன்ச்சு சுற்றளவு இல்லைங்களா, அதனால் இவங்களுக்கு நம்ம கழுத்து அகலம் வந்து ரெண்டே முக்கால் வச்சா போதும். ஷோல்ட்ரும் ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால் கழுத்து அகலம், ரெண்டே முக்கால் ஷோல்ட்ரு வச்சுட்டு நம்ம கரெக்டாக கோடு போட்டுக்கலாம். ஈஸியாக கட்டிங் போட்டுடலாம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். இவங்களுக்கு வந்து நம்ம முப்பத்தஞ்சு இன்ச்சு பாடி சுற்றளவுங்களா, ப்ளஸ் நம்ம நாலு சேர்த்தணும் அப்படின்னா முப்பத்தி ஒம்பது. அதை நம்ம டிவைடட் பை ஃபோர் பண்ணோம் அப்படின்னா ஒம்போதே முக்கால். அந்த ஒம்போதே முக்காலை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துலயெல்லாம் வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். ஒன்றே கால் இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு கர்வ் லைன் நம்ம வரைகிறோம். ஆம்கோல் லைனு வரைஞ்சாச்சு. இந்த ஆம்கோலை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து அஞ்சு இன்ச்சில் கை சுற்றளவு அவங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. டிவைடட் பை டூ பண்ணிங்க அப்படின்னா பதிமூணு இன்ச்சு அவங்களுக்கு டிவைட் பை டூ பண்ணுறீங்க, ஆறரை இன்ச் வருது. அந்த ஆறரையில் நாங்கள் நீங்கள் ப்ளஸ் ரெண்டு சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு வரும். இதுதான் எட்டரை இன்ச்சு தான் உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு. நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் வெட்டி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த மாதிரி வெட்டி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு கஸ்டமருக்கு எந்த ஒரு சுருக்கு இல்லாமல் நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். நல்லா ஒரு ஃபிட்டிங்காக இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான், வெட்டியாச்சு. நான் ஒரே நேரத்தில் மூணு ஜாக்கெட் போட்டு வெட்டினேன். இப்போ நம்ம கை வெட்டிக்கலாம். நம்ம வந்து ஃபோ துணியை வந்து நாலாக ஃபோல்டு பண்ணிக்கிட்டு சைஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடித்து திருப்புற அளவுக்கு கொஞ்சம் துணி விட்டுட்டு இவங்களுக்கு வந்து கை இறக்கம் வந்து அஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு நம்ம சேர்த்தி ஆறு இன்ச்சு வைக்கிறோம். மைனஸ் மூணு பண்ணிக்கிறோம். இவங்களுக்கு வந்து அஞ்சு இன்ச்சில் கை சுற்றளவு வந்து பதிமூணுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பதிமூணில் பாதி சாரி பதிமூணு பதிமூணில் பாதியை வந்து ஆறரை. அந்த ஆறரை இன்ச்சில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்திக்கணும், ஏழ்ரை. அந்த ஏழ்ரை இன்ச்சை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி கர்வ் லைன் எப்படி ஈஸியாக வரையலான்றது பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஆம்கோல் க அந்த மேலே பெண்ட் எடுக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கே கரெக்டாக கோடு போடுற மாதிரி போட்டுட்டு லைட்டாக இழுத்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம கையை வந்து கரெக்டாக இந்த கேர்வ் லைன் நம்ம வரைஞ்சிக்கலாம். இவ்வளோ தான் ஈஸியாக நம்ம கையை வரைஞ்சாச்சு. கையை வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துகிட்டு அங்கங்கே ஜட்கா போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து முன் முன்னாடி முன்கை வந்து நம்ம குடஞ்சி எடுக்கணும். அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு குடஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குடஞ்சி எடுத்தீங்க அப்படின்னா முன்னாடி கை சுருக்கம் வந்து வராது. அதையும் ஒரு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுறதுக்கு கரெக்டாக அது கோடு போட்டுக்கிட்டு பின்னாடி ஒரு கால் இன்ச்சு நம்ம ப அதிகப்படுத்திக்கலாம். முன்னாடி ஒரு கால் இன்ச்சு கம்மியாக்கிக்கலாம். கம்மியாக்கிட்டு இவங்களுடைய முன்கழுத்து இறக்கம் வந்து அஞ்சரை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு கழுத்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அட்டையில் நீங்கள் வெட்டி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வரைய தேவையில்லை, அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். இவங்களுக்கு கிராஸ் வந்து நான் பதிமூணு இருக்குதா, இவங்களுக்கு பின் ப்ளவுஸ் இறக்க பதிமூணு இருக்குது. இவங்களுக்கு நான் கிராஸ் வந்து பன்னெண்டரை வைக்கிறேன். ஏன்னா ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் எடுப்பாக கேட்டாங்க, அதனால் இவங்களுக்கு நான் பன்னெண்டரை வைக்கிறேன். அதாவது வந்து நம்ம எப்போவுமே ரெண் ரெண்டு மைனஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த பக்கம் ஒரு ரெண்டரை, இந்த பக்கம் ரெண்டரை மைனஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டரை இன்ச் வந்து நம்ம கிராஸ் வெ வச்சு நம்ம வெட்டி தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் வெட்டுற மாதிரியே நீங்கள் வெட்டி பாருங்கள். இல்லை கிராஸ் வந்து அவங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் பதிமூணு இன்ச்சு இறக்கம் ப்ளவுஸ் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதே இறக்கத்தில் வச்சுக்கோங்க. அதாவது நான் ரெண்டரை மார்க் பண்ண இடத்துல நீங்கள் ரெண்டு மார்க் பண்ணிக்கிங்க. இவங்க வந்து எனக்கு கொஞ்சம் கிராஸ் கொஞ்சம் நல்லா எடுப்பாக வேணும்னதுங்காட்டி நான் வந்து பன்னெண்டரைக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதாவது இந்த பக்கம் ரெண்டரை, அந்த பக்கம் ரெண்டரை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டுன்னு மார்க் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து ஆம்கோல் அளவு எடுக்கிறதெல்லாம் வந்து நான் இப்போ எடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் எடுக்கணும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. கிராஸ் மட்டும் இவங்க எடுப்பாக கேட்டங்காட்டி நான் அந்த மாதிரி வெட்டுறேன். உங்கள் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெட்டிக்கிங்க. இப்போ வந்து ஒரு கால் இன்ச் வந்து நம்ம ஆம்கோல் வந்து குடஞ்சி வெட்டுறோம். இந்த மாதிரி வெட்டினோம் அப்படின்னா முன்னாடி சுருக்கு வந்து அதிகமாக வராது. அதனால தான் இங்கே ஒரு ஜட்கா போட்டுக்கலாம், வெட்டியாச்சுன்ற ஒரு அடையாளம் தான். இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்குங்க. இது வந்து நம்ம சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான மார்க் பண்ணிக்கலாம். ஊசியில் இப்படி குத்திட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் ப்ளவுஸ் நம்ம டாட் பிடிக்கிறது கரெக்டாக வரும். இது வந்து பட்டி வெட்டுறதை பார்க்கலாம். நம்ம ரெண்டரை இன்ச் மைனஸ் பண்ணோம் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணணும். அந்த ரெண்டரை ம முக்கால் இன்ச்சு சேர்த்தணும். மூணைகால் மூணைகாலை வந்து நம்ம முன்னாடி மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அரை கம்மி பண்ணி ரெண்டரை ரெண்டே முக்கால் இந்த மாதிரி தான் வந்து நம்ம பட்டி மார்க் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு புரியல அப்படின்னா இன்னொரு தடவை பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பார்த்துடலாம்.